ஒரு காலத்தில் பசுமையான மலைகளுக்கு இடையே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ரோஹன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். ரோஹனுக்கு சிறந்த நண்பன் என்றால் தனது வகுப்பு தோழர்களோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை. அவரது சிறந்த நண்பர் மேக்ஸ் என்ற நாய். மேக்ஸ் விசுவாசமான நண்பனாக இருந்தது ரோஹனுக்கு. மேக்ஸ் குட்டியாக இருந்ததிலிருந்து ரோஹனுடன் வளர்ந்து வந்தது. தினமும் காலையில் மேக்ஸ் ரோஹனை பள்ளிக்கு அழைத்துச் சென்று வீட்டிற்கு வரும் நேரம் வரை வாயிலுக்கு வெளியே பொறுமையாக காத்திருக்கும். ரோஹன் பள்ளியில் படிக்கும்போது மேக்ஸ் கிராமத்தில் உள்ள மற்ற விலங்குகளுடன் நட்பை வளர்த்துக் கொண்டது. மேலும் பள்ளியை கடந்து செல்லும் அனைவரையும் கண்காணித்து வந்தது. ஒரு மதிய வேளையில் ரோஹன் மேக்ஸுடன் கிராமத்திற்கு அருகிலுள்ள காட்டை சுற்றி பார்க்க மேக்ஸின் தலையைத் தட்டி அழைத்தான். மேக்ஸ் உற்சாகமாக வாலை ஆட்டிக்கொண்டு ரோஹன் உடன் சென்றது. அவர்கள் காடுகளுக்குள் தொலைதூரம் சென்றபோது உயரமான மரங்கள் மற்றும் கீச்சிடும் பறவைகளால் மிகவும் கவரப்பட்ட ரோஹன் காட்டில் அதிக தூரம் போனதால் வந்த பாதை வழியே மறந்து போன ரோஹன் எப்படி வீடு திரும்புவது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்றான். அவனுக்கு முதலில் மாயாஜாலமாக தோன்றிய காடு இப்போது இருட்டாகவும் பயமாகவும் மற்றும் மிரட்டக்கூடியதாகவும் இருந்தது. ரோஹன் பதற ஆரம்பித்தான். மேக்ஸ், நாம் என்ன செய்வது என்று கிசுகிசுத்தான். ரோஹனின் பயத்தை உணர்ந்த மேக்ஸ் மெதுவாக அவரது கையை அசைத்து தரையில் முகர்ந்து பார்க்க ஆரம்பித்தது. அதனுடைய கூர்மையான மோப்ப சக்தி வாய்ந்த மூக்கால் மேக்ஸ் அவர்களின் பாதையின் வாசனையை எடுத்துக்கொண்டு அடர்ந்த காடுகளின் வழியாக ரோஹனை படிப்படியாக அழைத்துச் சென்றது. ஆனால் அவர்களுடைய வீட்டுக்கு திரும்பக்கூடிய பயணம் எளிதாக இருக்கவில்லை. அவர்கள் ஒரு சிறிய ஓடையைக் கடந்து விழுந்த மரக்கட்டைகளின் மேல் ஏறி முட்கள் நிறைந்த புதர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு கட்டத்தில் ரோஹன் ஒரு பாறையில் தவறி விழுந்து அவரது கணுக்காலில் காயம் ஏற்பட்டது. கண்களில் கண்ணீர் பெருக அவர் அமர்ந்தார். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்று சொல்வது போல் முகத்தை நக்க மேக்ஸ் உடனே அவனிடம் ஓடியது. மேக்ஸின் ஊக்கத்துடன் ரோஹன் மீண்டும் காலடி எடுத்து வைத்தான். மேக்ஸின் ஆதரவுடன் தங்கள் கிராமத்தின் ஒளிரும் விளக்குகளை அவர்கள் பார்த்ததும் அவர்கள் துள்ளிக் குதித்தனர். காடுகளின் எல்லையை அடைந்ததும் ரோஹனுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் வந்தது. அவர்கள் வீட்டிற்கு வந்ததும் ரோஹன் மேக்ஸை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு, நீதான் என்னுடைய சிறந்த நண்பன் என்று கூறினான்.
மேக்ஸ் தனது வாலை ஆட்டி, தனது நண்பன் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தது. அன்று முதல் ரோஹன் எப்போதும் கிராமத்தில் உள்ள அனைவரிடமும், நாய் என்பது செல்ல பிராணி மட்டுமல்ல, நாய் என்பது உங்கள் சிறந்த விசுவாசமான நண்பன் என்று கூறினான்.